நேற்று நம்முடைய
சொல்லு, திரும்பி வந்துட்டேன்னு.
எப்பா எதுக்கு இப்போ இந்த பஞ்சு டைலாக்கு, இந்த மாஸ் என்ட்ரிலாம் எதுக்கு, யார் கொடுக்க சொன்ன உன்னைய?
இல்லை, இந்த சேனல் ஹேக் பண்ணிட்டாங்க.
சரி,
சேனல் ஹேக் ஆகி அப்படியே மீண்டு மொதல் வீடியோ போடுறோம்.
ஆ,
ஸோ ஒரு கௌரதியாக இருக்கட்டுமே நான் தான் போட சொன்னேன்.
ஒரு இலவும் வேண்டாம், அதெல்லாம் தயவு செஞ்சு இதெல்லாம் பண்ணாதீங்க. ஓகே, அதான் நம்மளுடைய சேனல் நேற்று ஹேக் செய்யப்பட்டிருக்கு. நேற்று மாலை சரியாக 6:20. ஏப்பா இப்போ தானே சொன்ன எதுவும் போடாதுன்னு, எதுக்கு இப்போ பின்னாடி இந்த வயலினு, இந்த சோக வாத்தியங்கள், பேத்தாஸ்லாம் இதுக்கு வாசிச்சுட்டு இருக்கு பின்னாடி? இந்த சோகங்களா? சேனல் போயிருச்சுன்னு சோகங்கள்.
இல்லை, இந்த மாதிரி பேத்தோஸ் எஃபெக்ட்லாம் போட்டால் தான் ஒரு கனெக்டாக இருக்கும். அப்போ தான் சேனலை ஷேர் பண்ணுவாங்க.
இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதன்ட்டு ஒன்று அன்னைக்கே சொன்ன வந்துட்டு இந்த சேட்டையெல்லாம் உன்னோட நிறுத்திக்கணும். ஏண்டா நம்ம என்ன இங்கே உட்காந்து இனமாகவும் பணமாகவும் மனமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு போட்டு என்ன திரள்நிதி திரட்ட வந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்?
இல்லை
இல்லை இல்லை, இப்போ சேனல் ஹேக் பண்ணிட்டாங்க. என் உறவுகளே, இந்த உலகத்தையே ஆள நினைக்கும் ஒருவனுக்கு சேனல் இல்லை என்பது எவ்வளவு வரலாற்று துயரம் அப்படின்னு சொல்லி எதுவும் திரள்நிதி திரட்ட போறோமா?
இல்லை இல்லை இல்லை.
இல்லை இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த பேத்தாஸ்லாம் போட்டுக்கிட்டு இந்த இளவு கர்மாந்திரத்தில் நான் பிரியா பேசுறேன் விடு இல்லையே. அதனால நேற்று நம்முடைய சேனல் ஹேக் செய்யப்பட்டிருக்க u2brutus channel கிட்டத்தட்ட 5,55,000 ஃபாலோவர்ஸ் நம்மகிட்ட இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாக இன்று நமது கையில் எதுவும் இல்லை. நாம் எதை கொண்டு வந்தோம் எதை எடுத்து செல்ல என்கிற டைலாக்கு என்னங்க, நாம் எதையும் எடுத்து வரல. அந்த 5.5 லட்சம் ஃபாலோவர்ஸும் மக்களாய் பார்த்து நம்ம கொடுத்த ஆதரவு. அந்த சேனலை ஒட்டுமொத்தமாக என்னை யாரோ வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த சேனல் ஹேக் செய்யப்பட்டிருக்கு. நேற்று மாலை சரியாக 6:23 நமக்கு ஒரு மெயில் வந்துச்சு, ரெக்கவரி மெயிலுக்கு. இந்த மாதிரி உங்களுடைய u2brutus அப்படிங்கிற யூடியூப் சேனலுடைய மெயில், அந்த ஓன் மெயிலில் உள்ள யாருக்கும் யாரோ பூந்து அதை ஆக்சஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு மெயில் வந்துருச்சு. அப்புறம் அதனுடைய கான்டாக்ட் நம்பரை மாற்றிட்டாங்க அப்படின்னு அடுத்த மெயில் உடனடியாக வந்துச்சு. அப்புறம் 6:24க்கு இதனுடைய ரெக்கவரி மெயில் இந்த மெயிலாக இருந்தது, இப்போ சேஞ்ச் செய்யப்பட்டுருச்சு அப்படின்னு 6:24க்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் சரியாக 7:20 வரைக்கும் நம்மளால் சேனலுக்குள்ளே இருக்க முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இருக்க முடியல. ஏன் 7:20 வரைக்கும் மெயில் எடுத்துட்டாங்க, ரெக்கவரி மெயில் எடுத்துட்டாங்க, அப்புறம் எப்படி இருக்க முடிஞ்சுச்சுனாக்கா சேனலுக்கு வச்சிருக்கிறவங்களுக்கு தெரியும். அதாவது ஓன் அப்படி ஓனர் ஒருத்தவங்க கிட்ட இருக்கும், மேனேஜர்னு போட்டு அது ஒருத்தவங்கள்ட்ட இருக்கும், எடிட்டர்னு போட்டு அது ஒருத்தவங்கள்ட்ட இருக்கும். அதனால் அதை ஹேக் பண்ணாலுமே 7:20 வரைக்கும் அந்த மேனேஜர் எடிட்டர்லாம் அவங்க கை வைக்காமல் இருந்தாங்க. அது வரைக்கும் ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்ததுனால நம்மளால் 7:20 வரைக்கும் வாட்ச் பண்ண முடிஞ்சிச்சு. 7:20க்கு அப்புறம் நம்மளால் சேனலுக்குள்ளே போக முடியல. 7:20க்கு ஒரு ரெஃப்ரெஷ் கொடுத்தோன்னே அதில் சேனல் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. அப்புறம் நம்ம வெளியிலேருந்து சேனலை வாட்ச் பண்ண முடிஞ்சிச்சு. கரெக்டாக நேற்று நைட்டு ஒரு 8:30 இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பிட்காயின் வீடியோ, அந்த கிரிப்டோ சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று போட்டு அது லைவ்ல போயிட்டு இருந்துச்சு. பார்த்தா கிட்டத்தட்ட 61K வாட்சிங் அப்படின்னு லைவ்ல வந்துச்சு.
லைவ்ல எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பொலிட்டிக்கல் வீடியோ, எவ்வளோ கண்டென்ட் வீடியோக்கள், எவ்வளோ தமாசு வீடியோக்கள்லாம் நான் பண்ணி போட்டிருக்கேன். 61K watch ஆன்லைனில் எனக்கெல்லாம் வந்ததே இல்லையப்பா. இந்த கிரிப்டோ வீடியோ போடுறா 61K, பிச்சைக்காரன் கையில் இவ்வளவு காசாகிற மாதிரி கிரிப்டோ வீடியோக்கு இவ்வளோ ஃபாலோயர்ஸா அப்படின்னு 61K வாட்சிங் லைவ்ல பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. யூடியூப் வீடியோஸ் வரலாற்றிலேயே லைவ்ல ஸ்ட்ரீமிங்கில் 61K முதல் முறையாக அது வாட்சிங் வந்துச்சு. அந்த பெருமையை தேடி தந்த அந்த ஹேக்கர்ஸ்க்கு யூடியூப் வீடியோஸினுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்த்துக்களை அப்படி தெரிவிச்சுப்போம், நன்றியை நான் அப்படி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோ போய் எண்டாகி திரும்ப 10:30 வரைக்கும் இந்த வீடியோ ரெண்டாவது வீடியோ போட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ரெண்டாவது வீடியோ போய் முடிக்கிற போது 10:30 10:45க்குள்ளே சேனல் ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் ஆகி சேனல் டெர்மினேட்டட் அப்படிங்கிற மெசேஜ் வந்துருச்சு. ஏன்னா கிரிப்டோ அல்லது இந்த பிட்காயின் சம்மந்தப்பட்ட வீடியோவை யூடியூப்குள்ளே பதிவேற்றம் செய்யக்கூடாது என்பது யூடியூபுடைய rules and regulation and policy. So அந்த பாலிசி கைட்லைன்ஸை நம்ம எப்போ மீறுறோமோ அப்போ யூடியூப் என்ன பண்ணுனாக்கா நம்மளுடைய சேனலை ஆட்டோமேட்டிக்காக டெர்மினேட் பண்ணிடும். அது அந்த அது சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பதிவேற்றம் செய்யக்கூடாது என்பது யூடியூபுடைய கைட்லைன்ஸ். ஏற்கனவே நம்ம இதே மாதிரி ஒரு முறை பாதிக்கப்பட்டோம். லாஸ்ட் டைம் நம்ம பாதிக்கப்பட்டதும் சேம் மெத்தட் தான். பட் லாஸ்ட் டைம் பாதிக்கப்பட்ட போது என்ன பண்ணாங்கனாக்கா மெயிலை ஆக்சஸ் பண்ணலை. அவங்க மெயிலை ஆக்சஸ் பண்ணாமல் நேரடியாக நம்மளுடைய யூடியூப் சேனலை மட்டும்தான் உள்ளே போயிட்டு அவங்களால ஆக்சஸ் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அப்போ மெயிலை ஆக்சஸ் பண்ணாததுனால நம்மளால் மெயிலேருந்து ஈஸியாக யூடியூப்பை காண்டாக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. அவங்க யூடியூப்குள்ளே வந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியாமல் யாரோ ஒரு காவாலி பையன், யாரோ ஒரு சாட்டை துரைமுருகன், யாரோ ஒரு சீமான் பண்ணுறவன் உள்ளே உட்காந்துருக்கான், யாரோ ஒரு சங்கியோ ஒரு ஒரு மங்கியோ உள்ளே உட்காந்து என்னுடைய சேனலை ஆக்சஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு, ஏதோ எனக்கு தெரியாமல் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கு அப்படின்னு உடனடியாக அந்த மெயிலேருந்து அவங்கள காண்டாக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. காண்டாக்ட் பண்ணி சொன்னோன்னே அப்போ லைவ்ல இருந்தவங்களும் யூடியூப் சைட்லேருந்து பார்த்துட்டு ஆமாம் என்று அப்படியே அவங்களும் உத்தரவாதம் கொடுத்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, யாராவது இருக்கும், ஏதாவது சேனலுக்கு ஒன்றுனாக்கா நாங்கள் ரெட்ரைவ் பண்ணி தரோம்னு பேசிகிட்டு இருக்கும்பொழுது சேனல் டெர்மினேட் ஆயிருச்சு. எனக்கு பிட்காயின் வீடியோ போட்டால் கொஞ்சம் நேரத்தில் அது டெர்மினேட் ஆயிருச்சு. அவங்க லைவ்லேயே பார்த்ததுனால உடனடியாக நமக்கு ஒரு 5 டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன் ரெக்கவர் ஆகிறதுக்கு. அதுக்கப்புறம் 5 டேஸில் அவங்க ரெக்கவர் பண்ணி நம்ம கிட்ட கையில் கொடுத்துட்டாங்க, ரீஸ்டோர் பண்ணி சேனலை. ஸோ பட் this time என்ன இதில் காம்ப்ளிகேட்டட்னா நம்மளுடைய மெயிலையும் யூடியூப் சேனல், யூடியூப் யூடியூப் சேனலுக்கான மெயிலையும் அவங்க அக்சஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க மெயிலுக்குள்ளே தான் போனது. மெயிலுக்குள்ளே போயிட்டு மெயிலோடைய ஆக்சஸை டோட்டலாக அவங்களுடைய கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெக்கவரி மெயிலை டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்து வச்சிருந்தோம்ல அதையும் டோட்டலாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக ஆக்சஸ் முழுக்க நம்ம கையில் கிடையாது. அந்த மெயில் ஆக்சஸ் இருந்தால் தான் அதை வச்சு நம்மளால் யூடியூப் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும், யூடியூப் நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மெயிலோட ஆக்சஸே நம்ம கையில் இல்லை, யாரோ ஒருத்தவங்க எடுத்துக்கிட்டாங்க டோட்டலாக அப்படின்னாக்கா நம்மளால் அதை ஆக்சஸ் பண்ணவே முடியாது. அதை எடிட் பண்ணவோ டெலிட் பண்ணவோ அல்லது புகார் அளிக்கவோ எதுவுமே முடியாது. அப்போ புகாரை வந்து நம்ம தனிப்பட்ட இன்னொரு ஒரு இமெயில் மூலமாக, வேற ஒரு ப்ரைவேட் இமெயில் மூலமாக தான் நம்ம யூடியூபுக்கு நம்ம திரும்ப என்னென்ன நடந்துச்சுங்கிறத விலாவரியாக உட்காந்து கட்டுரையாக அறிக்கையாக எழுதி, அப்புறம் அதற்கு உண்டான ஆதாரங்களை இதில் சப்மிட் பண்ணி, அந்த லிங்க்கெல்லாம் சப்மிட் பண்ணி, அதற்கப்புறம் அவங்க போட்டு அவங்க அதுக்கு பார்வைக்கு போட்டு திரும்ப அவங்க ரிப்ளை கொடுத்து அப்படி திரும்ப அதை ரிட்ரைவ் பண்ணுறதுக்கு ரொம்ப நாட்களாகலாம், அல்லது நம்மளால் அதை ரிட்ரைவ் பண்ண முடியாமலும் போகலாம். இதே போன்று நமக்கு மட்டும் ஏற்படலை, ஏற்கனவே நமக்கு ஒரு அனுபவம் இருக்குது. இது ரெண்டாவது முறை. லாஸ்ட் டைம் பண்ணும்பொழுது மெயில் அக்சஸ் நம்மகிட்ட இருந்துச்சு, இந்த தடவை மெயில் அக்சஸ் டோட்டலாக நம்மகிட்ட இல்லை. இதே மாதிரி வேறு யாராருக்கு நடந்திருந்தாங்க, சமீபத்தில் நம்முடைய உமாபதி அண்ணா ஒரு சேனல் வச்சிருக்காரு. அவருடைய சேனலுக்கும் ஜீவசகாப்தன் தோழருடைய சேனலில் நிறைய பேட்டி கொடுத்துருப்பாரு உமாபதி தமிழன்னு. அவருடைய சேனலுக்கும் சமீபத்தில் நடந்தது இதுதான். இதே மாதிரி டோட்டலாக மெயிலோட ஆக்சஸ் அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டு அதுக்கப்புறமா யூடியூப் சேனலில் போயிட்டு யூடியூப் சேனலில் இதே மாதிரி பிட்காயின் ஆர் கிரிப்டோ கரன்சி சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டு அவருடைய சேனலும் இதே மாதிரி தான் டெர்மினேட் செய்யப்பட்டுச்சு. அவரோட சேனல் வர்றதுக்கு ஒரு 5 டேஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன், 5 நாள் ஆச்சு திரும்ப ரிட்ரைவ் பண்ணி எடுக்கிறதுக்கு. சில டெக்கீஸ் வந்து அதை ரிட்ரைவ் பண்ணி கொடுத்தாங்க சில தோழர்கள். இதே மாதிரி வேறு யாராவது நடந்தது, நிறைய பேருக்கு நடந்திருக்கு, பெரிய பெரிய சேனலுக்கு நடந்திருக்கு, சின்ன சின்ன சேனலுக்கு நடந்திருக்கு. இது ரேண்டமாகவும் நடக்கலாம், அல்லது இந்த மாதிரி ஹேக்கர்ஸ் யாராவது விலை கொடுத்து வாங்கி அவங்க கேட்குற பணத்தை கொடுத்த தொகையை கொடுத்தோம்னாக்கா அவங்க நாம் சொல்கிற சேனலை இதே மாதிரி ஹேக் பண்ணி அந்த சேனலை வந்து டெர்மினேட் செய்ய முடியும். ஸோ அப்படி நமக்கு இந்த சேனல் டெர்மினேட் ஆனோடனே உடனடியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து நமக்கு ஏற்பட்டு பெருந்துயருது, இந்த நாம் தமிழர் கட்சி தான் நம்மளுடைய சேனலை முடக்கி விட்டார்கள், பிஜேபி தான் நம்முடைய சேனலை முடக்கி விட்டது, ஏ ஆளுங்கட்சியே ஏ எதிர்கட்சியே அப்படின்னு நம்ம பேச முடியாது. ஏன்னாக்கா பிஜேபி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக நாம் நிறைய வீடியோக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கோம். ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி காலியானதில் நம்மளுடைய பங்கு நிறைய இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி பிஜேபி பற்றிய, ஆர்எஸ்எஸ் பற்றிய, பார்ப்பனியத்தை பற்றிய புரிதலை நம் மாநிலத்து மக்களிடையே கொண்டு போய் சேர்த்ததில் நம்மளுடைய சேனலுக்கு மிக முக்கிய பங்கு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால ஒருவேளை பிஜேபி தான் இது செய்ததா என்றால் அதற்கான ஆதாரம் நம்மகிட்ட கிடையாது. நாம் தமிழர் கட்சி தாங்க செஞ்சுச்சு அப்படின்னு சொல்றதுக்கான ஆதாரம் நம்மகிட்ட கிடையாது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் செய்யலையா அப்படின்னாக்கா செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது. செஞ்சிருக்கலாம், செய்யாமலும் இருந்திருக்கலாம். செஞ்சாங்கனாக்கா அதற்கான ஆதாரம் நம்மகிட்ட இல்லை. ஆதாரம் இல்லாமல் நம்ம எதையும் பொதுவில் இப்போ ஆதாரம் இல்லாமல் பேசுறது நாம ஒன்றும் சீமான் மாதிரியான பாலியல் பொறுக்கி கிடையாது. அதனால எது பேசுனாலும் நம்ம ஆதாரத்தோட தானே பேசியாக வேண்டும். சீமான் 7 முறை கருக்கலைப்பு செய்தார் அப்படின்னு நம்ம போற போக்கில் சொல்லலை. அக்கா விஜயலட்சுமி, பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமி அக்கா கொடுத்த எஃப்ஐஆர் இருக்கு நம்ம கிட்ட. அந்த எஃப்ஐஆரை வச்சு நம்ம வீடியோ போடுறோமே தவிர போற போக்கில் சீமான் இந்த பெரியாரை பற்றி அவதூறு பரப்புறாங்க 50 அந்த மாதிரி நம்ம எந்த அவதூறையும் நம்ம பரப்பலை, இதுக்கப்புறம் நம்ம பரப்ப போகிறதும் இல்லை. அதனால இவர்கள் தான் ஹேக் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால ஆதாரம் நம்மிடம் கிடையாது. அப்போ ஹேக் பண்ணலையா நல்லவர்களா அப்படின்னா அதற்கான ஆதாரம் நம்மகிட்ட கிடையாது. ஆனால் நல்லவர்கள் இல்லைங்கிறதுன ஆதாரம் நம்மகிட்ட இருக்கு. இந்த சேனலை ஹேக் பண்ணலைங்கிறதுன ஆதாரமும் இல்லை, பண்ணாங்கிறதுக்கான ஆதாரமும் நம்மகிட்ட இல்லை. அதனால இவங்க தான் பண்ணாங்க இவங்க தான் பண்ணலை அப்படின்னு நம்ம யாரையும் கை நீட்டி இதில் சொல்ல முடியாது. ஒருவேளை ரேண்டமாக சில கேமர்ஸு அல்லது இந்த கிரிப்டோ சம்மந்தப்பட்ட நபர்கள் அல்லது இதை விளையாட்டாக கூட பண்ணக்கூடியவங்க அல்லது இதை பிரேக் பண்ணாக்கா இதை காமிச்சு யூடியூப்ல வேலை வாங்குறதுக்கு அப்படி சில பேர் இருப்பாங்க. எப்பவுமே சாஃப்ட்வேர்ல என்னன்னாக்கா இப்போ கூகுள் இருக்கு அப்படின்னாக்கா கூகுளோடைய வாலை வந்து நீங்கள் பிரேக் பண்ணி உள்ளே போகிற அளவுக்கு நீங்கள் ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணிட்டீங்க, அவங்களுடைய செக்யூரிட்டியை பிரேக் பண்ணுற அளவுக்கு நீங்கள் ஏதோ பண்ணி அவங்களுடைய சாஃப்ட்வேர் ஓஎஸ் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களை உடனடியாக கூகுள்லேருந்து கூப்பிட்டு வேலை கொடுப்பாங்க. நீ எப்படிடா என்னுடைய ஓஎஸை வந்து மால்வேர் விட்டு எப்படிடா நீ டிசால்வ் பண்ண, எப்படி கொலாப்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லி நம்ம மேலே கேஸ் போட மாட்டாங்க. நம்முடைய அறிவை பாராட்டி கூப்பிட்டு யாருமே உலகத்தில் யாருமே பிரேக் பண்ண முடியாத இந்த வாலை எப்படிப்பா நீ பிரேக் பண்ண, உனக்கு நான் வேலை தரேன்னு சொல்லிட்டு எந்த கம்பெனியை அல்லது எந்த சாஃப்ட்வேரை நோக்கி அவர்கள் மால்வேரை அவங்க இன்ஜெக்ட் பண்ணாங்களோ அல்லது எந்த சாஃப்ட்வேரில் உள்ள வாலை வந்து பிரேக் பண்ண செக்யூரிட்டி வாலை பிரேக் பண்ணாங்களோ அந்த சாஃப்ட்வேர் கம்பெனியே கூப்பிட்டு வேலை கொடுப்பான். ஒருவேளை அந்த மாதிரியான நபர்கள் யாராவது இதை பயன்படுத்தி ரேண்டமாக நம்ம சேனலை ஹிட் பண்ணாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் தொடர்ந்து நம்ம குறி வைக்கப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறது மட்டும் உண்மை. ஏன்னா இதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை ஹேக் பண்ணுறதுக்கு 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நம்ம போட்டிருக்கோம். ஸோ 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டுமே ஏற்கனவே 2 அல்லது 3 முறை இருக்கும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள் நிறைய பேர் இதை உள்ள பெனட்ரேட் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணி 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நமக்கு வரும். வந்து பார்த்தோம்னாக்கா நமக்கு தெரியும் யார் யார் லைனில் இருக்கான்னு. கூப்பிட்டு கேட்டோம்னாக்கா யாருமே அதை அக்சஸ் பண்ணல அப்படிங்கிற பொழுது அப்போ சம் அதர் பர்சன் யாருன்னு தெரில, XYZ, அது பிஜேபிக்காரனாக இருக்கலாம், நாம் தமிழ் கட்சிக்காரனாக இருக்கலாம், யாருன்னு தெரில, யாரோ இந்த மாதிரி 2-3 தடவை ட்ரை பண்ணி 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நம்மகிட்ட வந்து அதை நம்ம கேன்சல் கொடுத்ததுனால அவங்களால உள்ளே போக முடியாமல் போச்சு. எனக்கு நம்மளும் அந்த அளவுக்கு செக்யூரிட்டி வச்சிருக்கோம். இப்போ அதையும் தாண்டி பிரேக் பண்ணி உள்ளே போகிற அளவுக்கு ஒரு டீம் உள்ளே வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிறதான் இதனால் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஸோ அதனால் ஏகப்பட்ட முறை நம்மள ட்ரை பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் வந்து பிளாக் செய்யப்பட்டு திரும்ப ஒரு ட்ரை பண்ணியிருக்கோம். அதற்கப்புறம் திரும்பவும் இது இந்த சேனலை ஹேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா இது பிஜேபி, RSS, நாம் தமிழர் இருக்கா இல்லையா அப்படிங்கிற வீடு நம்ம கையில் இல்லை. அதனால் திரும்ப நம்ம கையில் வந்துருச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம திரும்ப அந்த சேனலில் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கான ப்ராசஸிங் ஒர்க்குகள் நடந்துக்கிட்டு இருக்குது. மெயில் போட்டிருக்கோம். 24 ஹவர்ஸ் அவங்க டைம் கேட்டிருக்காங்க. 24 ஹவர்ஸில் சேனலை மீட்கிறதுக்கு டைம் கேட்கல, என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க, சொல்லியிருக்கோம். இதுதான் நடந்ததுன்னு நாம் சொன்னது உண்மைதான் அவங்க உறுதிப்படுத்துறதுக்கு அவங்க 24 ஹவர்ஸ் கேட்டிருக்காங்க. அப்புறம் நாம் சொன்னது உண்மைதான உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் சில தகவல்கள் கேட்பாங்க, அதை நாம் கொடுக்கணும். ஒரு ஃபார்ம் அனுப்புவாங்க, அதை ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். அதுக்கப்புறம் அவங்க பார்த்துட்டு அவங்க வேலையாட்கள்லாம் வர விட்டு அதை 2 நாளோ 3 நாளோ அல்லது ஒரு வாரமோ அல்லது 2 வாரமோ 3 வாரமோ ஒரு மாதமோ சில நேரம் பண்ண முடியாதுன்னு கூட சொல்லுவாங்க. அப்படின்னு சில சேனல்ஸ் போயிருக்கு. இது ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு கை விரிச்சிருவாங்க. எது வேணாலும் நடக்கலாம். அதற்காக பேத்தா சாங்கை போட்டு கை கட்டி நம்ம யார்ட்டையும் திறந்து கேட்க போகிறது இல்லை. அதனால் அது வர வரைக்கும் யூடியூப் புட்டஸ் கலாட்டா என்கிற இந்த சேனலில் நம்மளுடைய வீடியோக்கள் தொடர்ந்து வரும். இதில் இந்த சினிமா சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் மட்டுமே போட்டுட்டு இருந்தோம். இப்போ இதில் ஒரு 50,000க்கும் மேற்பட்ட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அதனால தொடர்ந்து யூடியூப் ப்ரூட்டஸ் என்னென்ன வீடியோஸ் போடுவோமோ அதை அப்படியே யூடியூப் ப்ரூட்டஸ் கலாட்டாவில் யூடியூப் ப்ரூட்டஸ் வீடியோ வர்ற வரைக்கும் அல்லது அந்த சேனலை மீட்க முடியுமா முடியாதா என்கிற பதில் யூடியூப்லேருந்து வர்ற வரைக்கும் இந்த யூடியூப் ப்ரூட்டஸ் கலாட்டாவில் நம்மளுடைய ஒர்க்குகள் தொடர்ந்து நடைபெறும். அதனால யாரும் நம்முடைய வேலையை தடுக்க முடியாது. ஒருவேளை இந்த சேனலையும் ஹேக் பண்ணிட்டாக்கா என்ன காசா பணமா இன்னொரு சேனலை ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், அதில் போய் பேசுவோம். சரி, நம்மளை தொடர்ந்து ஆன்லைனில் இயங்க விடாமல் இந்த RSS, BJP அல்லது நாம் தமிழர் கட்சி இவங்கெல்லாம் கூட்டு சேர்ந்து நம்மளை தொடர்ந்து முடக்கிக்கிட்டே இருக்காங்க, வேற வழி இல்லை அப்படின்னா ஒன்றும் இல்லை, சேனல் சேனலாக போய் இன்டர்வியூ கொடுப்போம் பிஜேபிக்கு எதிராக. That's all your honour. எங்கேயும் நம்ம கருத்து போய் சேரணும், அவ்வளோதான். ஆனால் யூடியூபர்ஸ் இல்லாததுனால இப்போ இந்த சேனலில் உட்காந்து பேசுறதுனால ஃபாலோவர்ஸ் கம்மி, வியூஸ் அந்த அளவுக்கு வராது. யூடியூபர்ஸில் வர்ற வியூஸோட நம்பர்ஸ் வேறையாக இருக்கும். அதனால அந்த வருமானம் இதில் வராது. அதனால வேலை செய்கிற தொழிலாளர்கள் நம்ம பணம் கொடுக்கணும். அதனால பணமாகவும் இனமாகவும் மனமாகவும் அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அதனால இருக்கிறத வச்சுட்டு என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணுவோம், தொடர்ந்து செயல்படுவோம். எதுவுமே இல்லைன்னா ஏற்கனவே சொன்னது மாதிரி சேனல் சேனலாக போய் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு வருவோம். That's all your honour. அதனால இந்த வீடியோவை பார்க்குறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க, உங்கள் வீட்டில் உள்ள குரூப்ஸ், இண்டிவிஜுவல் நம்பர் எல்லாருக்கும் அனுப்புங்க. ஏன்னா 5.5 லட்சம் பேருக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்துருக்காது. நம்ம சேனல் இல்லைன்னொடனே நம்ம என்ன ஆகிட்டோம் ஏதாயிட்டோம் கூட பல பேர் தெரிஞ்சிருக்காது, இந்த தகவலே போய் சேர்ந்துருக்காது. அதனால இந்த சேனல் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரிய வரணும். அதனால அதை கொண்டு போய் சேருங்க, உங்களோட சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க. அதனால் யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்கன்னாக்க இந்த மாதிரி இது ஹேக் பண்ணிட்டாங்க, அதனால வேற ஒரு சேனலில் உட்காந்து பேசிட்டு இருக்காரு, அந்த கடையோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன் அப்படின்னு போட முடிஞ்சவங்க அந்த கடையோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் போட்டு உங்களுடைய பேராதரவை தாருங்கள். நன்றி. இந்த யூடியூப் கலாட்டாவில் நம்ம தொடர்ந்து பயணிப்போம்.